பெருக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாதவன உயர்த்தினதும் குடிமராமத்து நாயகனும் EPS என்ற இரும்பு மனுஷன்தானே.
மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
சரித்திர நாயகன்.
கொடி எல்லாரும் கொஞ்சம் தயவு செய்து கீழே இருக்குங்க. கொடி எல்லாரும் தயவு செய்து கீழே இருக்குங்க. எல்லா கொடியும் கொஞ்சம் கீழே இறக்கிங்க. கேமரா முன்னாடி காட்டாதீங்க, கொடியை இறக்கிங்க. மாண்புமிகு அம்மா அவர்களை வணங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தீய ஆட்சி, ஊழல் ஆட்சி, குடும்ப ஆட்சி, சாத்தான் அரசை, இந்த ஸ்டாலின் அரசை விரட்டி அடிக்க மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று வீர முழக்கமிட்டு நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர், நாளைய தமிழகத்துடைய முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
தீய ஆட்சி, ஊழல் ஆட்சி, முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் அவர்கள் உரையாற்றுவார்.
பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதய புரட்சி தலைவி அம்மா தெய்வத்தை வணங்கி அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு மிக எழுச்சியாக தேர்தல் சுற்றுப்பயணம் இணைந்தார் முன்னாள் அமைச்சர், மாவட்ட செயலாளர், கழக அமைப்பு செயலாளர், மாநில உறுப்பினர் அருமை சகோதரர் CV Shanmugam அவர்களே, முன்னாள் மத்திய அமைச்சர், கழக அமைப்பு செயலாளர் அண்ணன் செஞ்சி ராமச்சந்திரன் அவர்களே, மாவட்ட அவைத்தலைவர் திரு கண்ணன் அவர்களே, ஒன்றிய செயலாளர் திரு ஆர் புண்ணியமூர்த்தி அவர்களே, ஒன்றிய செயலாளர் ஏ கோவிந்தசாமி அவர்களே, ஒன்றிய செயலாளர் VP Balakrishnan அவர்களே, ஒன்றிய செயலாளர் அசோகன் அவர்களே, ஒன்றிய செயலாளர் VR Prithviraj அவர்களே, மாவட்ட பாசன செயலாளர் ஜெயபிரகாஷ் அவர்களே, செஞ்சி தொகுதி திருமதி சுலோச்சனா ஜெயபால் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் திரு KR Vinayagam அவர்களே, பொறுப்பாளர் VPN Gopinath அவர்களே, பொறுப்பாளர் அன்பழகன் அவர்களே, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடைய மாவட்ட தலைவர் திரு சீனிவாசன் அவர்களே, புரட்சி பாரத கட்சியினுடைய மாவட்ட தலைவர் திரு ரஞ்சித் அவர்களே, IJK கட்சியினுடைய மாவட்ட தலைவர் திரு வீரராகவன் அவர்களே மற்றும் திரளாக குழுமி இருக்கின்ற கழகத்தினுடைய பல்வேறு நிர்வாகிகளே, கூட்டணி கட்சி சேர்ந்த நிர்வாகிகளே, தொண்டர்களே, கழக உடன்பிறப்புகளே, விவசாயிகளே, விவசாய தொழிலாளிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகையாளர்களே, ஊடகங்களே, அத்தனை பேருக்கும் பணிவான வணக்கம். நான் 4 நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறேன். கோயம்புத்தூர்ல 2 நாள், Villupuram மாவட்டத்தில் 2 நாள். இன்றைய தினம் இந்த கூட்டத்தோட Villupuram மாவட்டத்தில் நிறைவு பெறுது. இங்க செஞ்சியில வந்து பார்த்தா எள்ளு போட்டா எள்ளு கடல் போல் மக்கள் வெள்ளம் காட்சி அளிக்குது. எங்க பார்த்தாலும் மக்கள் தலைகள். செஞ்சி அண்ணா திமுக கோட்டை என்பதை இந்த மக்கள் வெள்ளம் நிரூபிக்கிறது. மழை துளிக்குது, மழை நம்ம இயற்கை வர்ண பகவான் நம்மளை வரவேற்குது. இதுவே வெற்றிக்கு சாட்சி. இங்கே பெண்கள், ஆண்கள், இன்றைக்கு பெரியோர்கள் அத்தனை பேரும் மகிழ்ச்சியோடு ஆர்வத்தோடு பார்க்கின்ற பொழுது வெற்றி நிச்சயம் செஞ்சி சட்டமன்ற தொகுதி. ஆகவே இன்றைய தினம் என்ன செய்வாரோ என்று சொன்ன கேட்டுட்டு வரும்போது அவர் சொன்னார், அண்ணா நாம நல்ல எண்ணம் படைத்துவீங்க, நாம கட்சிக்காரர் நல்ல எண்ணம் படுத்துவார், பொதுமக்கள் அதோடு நம்ம ஆட்சி வரவேன்னு இறைவனை வேண்டிக் கொண்டிருக்கின்றார். வர்ண பகவான் நமக்கு வழிவிடுவார், தாராளமாக பேசலானார். இங்க வந்து பார்த்தா எங்க பார்த்தாலும் மக்கள் வெள்ளம், கண்ணுக்கு எட்டுற தூரம் மக்கள் வெள்ளம். உண்மையிலேயே நான் சென்ற கூட்டத்திலே, பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டு பேசினேன். ஆனா செஞ்சி கூட்டத்தில் தான் இங்கே மக்கள் வெள்ளம் அலை போதுது. இன்றைய தினம் ஸ்டாலின் வந்து என்னை பத்தி போற இடத்தெல்லாம் பேசிட்டு இருக்கார். edappadi palanisamy என்னென்னமோ பேசுறாருன்னு. நான் பேசுறேன், உனக்கு என்னையா வலிக்குது? எங்க கட்சி பத்தி பேசுறோம், நாட்டு மக்களை பத்தி பேசுறோம், நான் உன்னை பத்தியா பேசுறோம். ஆனா உன்னை பத்தி பேச வேண்டிய நிலை வந்துட்டுது.
4 ஆண்டு காலம் ஆட்சி செய்தியே இந்த செஞ்சி சட்டமன்ற தொகுதியில என்ன திட்டத்தை கொண்டாந்த? எதுவுமே கொண்டாடல. அண்ணா திமுக ஆட்சியில நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றணும். ஏழைகள் நடுத்தர மக்கள் பயன்பெற்றாங்க. ஆனா இந்த விடியா திமுக ஆட்சியில மக்கள் படுகிறது துன்பம். ரவுடி ராஜ்யம் நடந்துகிட்டு இருக்குது. சட்ட ஒழுங்கு அடியோட சீர்கெட்டு விட்டது. எங்க பார்த்தாலும் போதை பொருள், போதைக்கு அடிமையாகி சிறுமி முதல் பாட்டி வரை பாலியல் சீண்டல். டிவி திறந்தா போதும், பத்திரிகை திறந்தா போதும், இதுதான் செய்தி. இப்படிப்பட்ட கேடுகிட்ட ஆட்சி தேவையா? தேவையா? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, சிறுமிக்கு பாதுகாப்பு இல்ல, பாட்டிக்கும் பாதுகாப்பு இல்ல, ஒட்டுமொத்த மக்களுக்கே பாதுகாப்பு இல்ல. அப்படி ஒரு மோசமான ஆட்சி 2026 அகற்றப்பட வேண்டும் என்பதற்கு இங்க மக்களே சாட்சி. உங்களுடைய ஆரவாரம் எழுச்சி இந்த ஆட்சி அகற்ற வேண்டும் என்று அந்த ஆரவாரத்திலிருந்து நாங்கள் பார்க்கப்படுகிறோம். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் குடும்ப ஆட்சி, இன்றைக்கு மன்னர் ஆட்சி, வாரிசு அரசியல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மக்களை பற்றி கவலை இல்லை, வீட்டு மக்களை பற்றி தான் கவலைப்படுகின்ற முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள். திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது என்னென்னலாம் பேசுறீங்க? இன்னைக்கு பாரத பிரதமர் சென்னைக்கு வந்த பொழுது அப்ப கருப்பு பலூன் விட்டீங்க, கருப்பு கூட பிடிச்சீங்க. இப்போ ஸ்டாலின் முதலமைச்சர் ஆயிட்டார், இப்போ வெள்ளை கூட பிடிக்கிறார். ரத்தன கம்பளம் விரிச்சு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கோலே இந்திய விளையாட்டு போட்டி அங்க வரவேற்பு கொடுக்கிறார். செஸ் ஒலிம்பிக் போட்டி அங்க வரவேற்பு கொடுக்கிறார். ஆட்சி அமர்ந்த உடனே பல திட்டத்துக்கு அடிக்கல் நாட்ட ரத்தன கம்பளம் விரிச்சு பிரைம் மினிஸ்டர் கூட்டியாந்து நடத்தின. ஆளுகின்ற போது ஒரு பேச்சு, எதிர்கட்சியா இருக்கின்ற போது ஒரு பேச்சு, ரெட்டை வேடம் போடுகின்ற கட்சி திமுக கட்சி. இவர் கூட்டியாந்தா நல்லவர், நாம போய் பேசுனா எடப்பாடி பழனிசாமி பிஜேபிக்கு அடிமை. நாங்க எங்கேயும் அடிமை, நீதான் அடிமை. காங்கிரஸ் கட்சிக்கு நீதான் அடிமை. கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும் போது மேல் மாடியில ஸ்டாலினுடைய தாயார்கிட்ட சிபிஐ விசாரணை நடந்துட்டு இருக்குது. கீழ் மாடியில அடித்தளத்துல கூட்டணி பேச்சுவார்த்தை, நீ கையெழுத்து போடுறியா இல்லையா, போலின்னா உங்க தாயாரை தூக்கிடுட்டான். உடனே கையெழுத்து போட்டீங்க. அப்படி மிரட்டி பணியை வைத்த காங்கிரஸ் கட்சியோட திமுக கூட்டணி வச்சிருக்கிற. நாங்க அப்படி அல்ல, சுதந்திரமா இருக்கிறோம். எங்களுக்கு வேணும்னா கூட்டணி, வேண்டானா தேவையில்லை.
இன்றைக்கு திமுக மக்கள் விரோத ஆட்சி அகற்றப்பட வேண்டும். மக்கள் கொதிச்சு எழுந்திருக்கிறாங்க. ஆக இந்த ஆட்சி அகற்ற வேண்டும் என்ற ஒத்த கருத்துடைய கட்சிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து தேர்தலில் கூட்டணி அமைத்து போட்டியிட வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட நான் கூட்டணி அமைச்சிருக்கிறோம். இதுல என்ன தவறு? நீ 1999ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சீங்களா? பாரதிய ஜனதா வெற்றி பெற்று மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் வரும்போது திமுக கட்சி சேர்ந்தவங்க அந்த அமைச்சர்கள் இடம்பெற்றிருந்தாங்க. தயாநிதி திரு முரசொலி மாறன் அவர்கள் உடல்நிலை சரியில்லாம ஓராண்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். அந்த ஓராண்டுல இலாக்காலாத அமைச்சராக வச்சிருந்தாங்க. சிகிச்சை பலனளிக்காம இறந்துட்டார். உடனே பாரத பிரதமர் அன்றைய வாஜ்பாய் அவர்கள் இறுதி சடங்குக்கு வந்துட்டு போனார். 15 நாள்ல அந்தர் பல்ட்டி அடிச்சு குரங்கு எப்படி மரத்துக்கு மரம் தாவுமோ அது மாதிரி திமுக காங்கிரஸ் கட்சியோட போயிட்டார். உனக்கு என்னையா கொள்கை இருக்குது? திமுக கொள்கை இருக்குதா? கொள்கையில ஆட்சி அதிகாரத்தில் குடும்பத்தில் உறுப்பினர் வரவே அந்த கட்சியில கொள்கை இல்லாத கட்சியெல்லாம் ஒன்றா சேர்ந்தா கூட்டணி அமைச்சிருக்காங்க. ஸ்டாலின் பேசுறாரு, நாங்கெல்லாம் ஒரே கொள்கையோட கட்சியெல்லாம் கூட்டணி வச்சிருக்கணும். என்ன திமுக காங்கிரஸ் ஒரே கொள்கையா? திமுக கம்யூனிஸ்ட் ஒரே கொள்கையா? திமுக விடுதலை சிறுத்தை ஒரே கொள்கையா? வெவ்வேறு கொள்கை கொண்ட கட்சிகள். ஆனா ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்காக கொள்கையெல்லாம் விட்டு கொடுத்து விட்டு திமுக தலைமையில் அடிமை போல அந்த கட்சியெல்லாம் கூட்டணி வைத்து வெற்றி பெறுவதற்கு துடிக்கின்றார்கள். 2026 தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு தகுந்த மரணடி கொடுங்க. 2001ல இதே திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சு சட்டமன்றத்தில் போட்டிட்டீங்களா? அப்பெல்லாம் பாரதிய ஜனதா இணைச்சது. 1999 பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கூட்டணி வச்சிருந்தீங்க. அதே போல 2001ல சட்டமன்றத்தில் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருந்தீங்க. இப்படி பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கின்ற போது அவர் நல்லது. அதே அண்ணா திமுக கூட்டணி வச்சா மதவாத கட்சியில கூட்டணி வைக்கிறேன்னு சொல்றீங்க. இது எந்த விதத்துல நியாயம்? சிந்திச்சு பாருங்க. அதோட இப்ப பேசுறார், தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யாத பாரதிய ஜனதா கட்சியோட edappadi palanisamy கூட்டணி வச்சு தமிழகத்துக்கு துரோகம் இருக்கிறார். பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்கின்ற பொழுது எங்களுக்கு நிறைய திட்டங்களுக்கு நிதி கொடுத்த அரசாங்கம் மத்திய அரசாங்கம். திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க 16 ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் திமுக இருந்ததுல ஐஜே குஜரால் இல்ல, ஐஜே குஜரால் இருந்தார் பாரத பிரதமரா, அந்த ஆட்சியில் பங்கு பெற்றீங்க. திரு தேவகடா அவர்கள் பிரதமரா இருந்தாங்க, அந்த ஆட்சியில் இடம்பெற்றிருந்தீங்க.
அதோட வாஜ்பாய் அவர்கள் கவர்மெண்ட்லயும் ஆட்சியில் இருந்தீங்க. அதே போல மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சியிலையும் இருந்தீங்க. இப்படி 16 ஆண்டு காலம் மத்தியில ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது என்ன நிதி கொண்டாந்த, என்ன திட்டத்தை கொண்டாந்த, உங்க குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து நீங்க கொள்ளையடித்த பணத்தை காப்பாற்றுவதற்காக அங்கதான் ஆட்சியில் இருந்தீங்க இல்லையா? 16 ஆண்டு காலம் இந்த நாட்டு மக்களை மறந்து குடும்பத்திற்காக ஆட்சி செய்த கட்சி திமுக கட்சி, திமுக அரசாங்கம். எங்களை பேசுவதற்கு எந்த அருகதையும் திமுகவுக்கும் இல்ல, திரு ஸ்டாலினுக்கும் இல்ல. அது மட்டும் இல்ல, இந்த கொடி பறக்குதுல்ல, கொடி பறக்குதுங்களா? இது எதனால பறக்குது? எதனால பறக்குதுங்க? காற்றால பறக்குது. காத்ததான் கண்ணுக்கு பார்க்க முடியுமா? கண்ணுக்கு தெரியாத காற்றிலையும் ஊழல் செய்த ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். விஞ்ஞான முறைப்படி செஞ்சீங்க. 2G spectrum, 2G spectrum 1,74,000 கோடி ஊழல் செய்து மத்திய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போது திகார் ஜெயில திரு கனிமொழி அவர்களை அரெஸ்ட் பண்ணாங்க, திரு ராஜா அவர்களை அடைச்சாங்க. அப்ப யாருடைய அரசாங்கம்? மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி, திமுக ஆட்சியில பங்கு பெற்றிருந்தது. அந்த காலகட்டத்தில் அந்த கூட்டணி இருக்கின்ற திமுக சேர்ந்த கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவர்களாம் திகார் ஜெயிலிலே அடைக்கப்பட்டார். நீங்க பேசுவதற்கு அருகதை இல்லை. திமுக ஆட்சியில லஞ்ச லாவணியம் தாண்டமாடுது, கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன், இதுதான் திமுக தாரக மந்திரம். அப்படிப்பட்ட கட்சி எங்களை பற்றி விமர்சனம் செய்வதற்கு எந்த அருகதையும் இல்லை என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். இதெல்லாம் செஞ்சி பகுதி விவசாயம் நிறைந்த பகுதி, விவசாய பூமி, விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் நிறைந்த வாழுகின்ற பூமி. இந்த விவசாயிகளுக்கு என்ன செஞ்ச? கரும்புக்கு டன்னுக்கு 4000 ரூபாய் கொடுக்குறேன், கொடுக்கல. நெல்லுக்கு டன்னுக்கு, ஒரு நெல்லுக்கு ஒரு குவிண்டாலுக்கு 2500 ரூபாய் கொடுக்குறேன், இது வரைக்கும் கொடுக்கல. விவசாயிகளை ஏமாற்றி விட்டார். இதே அதிமுக ஆட்சியில விவசாயிகள் தொடக்க வேளாண்மை வங்கியில வாங்கிய பயிர்க்கடன் 2 முறை தள்ளுபடி செய்தோம். விவசாயிகளுக்கு பம்பு செட்டுக்கு மும்முனை மின்சாரம் 24 மணி நேரம் எந்த நேரத்தில் போனா பம்பு செட்டை இயக்கலாம், அதையும் நிறுத்திட்டீங்க. அதோட விவசாயிகள் அங்கே ஏரி, குளம், குட்டை பொதுப்பணித்துறையின் சார்பாக 6000 ஏரிகளை தூர்வாரணும். 1240 கோடி கொடுத்தோம். முழுக்க முழுக்க விவசாய பங்களிப்போடு திட்டத்தை நிறைவேற்றணும். அதனால ஒன்னு ஏரி ஆழமாச்சு, ஏரியிலிருந்து எடுக்கப்பட்ட வண்டல் மண் விவசாயியுடைய நிலத்துக்கு அடி உரமாக பயன்படுத்தப்பட்டது. விவசாயி மகிழ்ச்சியோடு அதிக விளைச்சலை பெற்றாங்க. இது அதிமுக ஆட்சியோட சாதனை. உனக்கு என்ன தெரியும் போது விவசாயத்தை பத்தி என்ன தெரியும்? அங்க நமக்கு நாம திட்டத்துல ஸ்டாலின் ஊர் ஊரா போனார். எங்க பகுதியில தலைவாசல் பகுதிக்கு வந்தார். அப்ப கரும்பு தோட்டத்துல காங்கிரீட் ரோடு போட்டு அப்படியே சூக்காலோட போய் நவீன ஏர் ஓட்டினார். பேண்ட் சட்டை போட்டுட்டு ஏர் ஓட்டின ஸ்டாலின் தான் இன்னைக்கு விவசாயியை பத்தி கவலைப்படாம இருக்க. நான் இன்றைக்கு விவசாயம் செய்கிறேன் ஸ்டாலின் அவர்களே, நான் ஒரு விவசாயி, இன்றைக்கும் நான் விவசாயி, மகிழ்ச்சியோடு குறிப்பிடுறேன். மாமட்டி பிடிச்ச கையே, மாமட்டி பிடிச்ச கை, உன்னை போல உங்க அப்பா மரப்புல நான் வரல, உங்க அப்பாவுடைய மரப்புல வரல. இன்றைக்கு இந்த கட்சியில கிளை செயலாளர் இருந்து, ஒன்றியத்திலிருந்து, மாவட்டத்திலிருந்து, மாநிலம், எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர், முதலமைச்சர் உங்களால் வந்த இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் இருக்கிறோம். திமுக கட்சியில முதலமைச்சர் ஆக முடியுமா? முதலமைச்சர் சொன்னாவே சீட்டை கிழிச்சு கூட்டு கழிச்சிருவாங்க. நாங்க இப்ப சொல்றோம், திரு ஸ்டாலின் அவர்களே, உங்க கட்சியை காப்பாத்துன்னு சொல்ற, உங்க கட்சியை காப்பாத்திக்க. அண்ணா திமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் edappadi palanisamy C V Shanmugam, C V Shanmugam இங்க நிக்கிற ஒருத்தர். இது தொண்டை நிறைந்த கட்சி, இது சுதந்திரமாக செயல்படுகின்ற கட்சி. எங்க கட்சியை எந்த கொம்பனாலையும் அசைத்து ஆட்டி பார்க்க முடியாது. நீ என்னென்னமோ பார்த்த, என்னென்னமோ செஞ்சு பார்த்தீங்க. அம்மா மறைவுக்கு பிறகு இந்த இயக்கத்தை உடைக்க திமுக தலைவர் ஸ்டாலின் எவ்வளவோ அவதாரம் எடுத்து பார்த்தார். அத்தனை முறியடிக்கப்பட்டது உங்களால். நான் முதலமைச்சர் தேர்ந்தெடுத்த உடனே சில எட்டப்பர்கள் திமுக போய் சேர்ந்துட்டாங்க. நம்ம கட்சியில் இருக்கிற எம்எல்ஏ சில பேர் எட்டப்பர்கள் போய் அங்க சேர்ந்துட்டாங்க. சேர்ந்து நம்பிக்கை கோரும் தீர்மானம் வருகின்ற பொழுது எதிர்த்து ஓட்டு போட்டாங்க. அப்போ ஸ்டாலின் முன்னாலேயே அங்க இருக்கிற சபாநாயகர் இருக்கையில போய் சபாநாயகர் இழுத்து விட்டுட்டு திமுக கட்சிக்காரர் சட்டமன்ற உறுப்பினர் போய் அந்த ஆசனத்தில் அமர்றாங்க. புனிதமான ஆசனம், சட்டப்பேரவை தலைவர் சட்டமன்றத்தை நடுநிலையோடு நடத்தக்கூடிய அந்த ஆசனத்துல ரவுடிகளை போல அந்த சட்டமன்றத்தில் அரங்கேறிய காட்சி நீங்க எல்லா தொலைக்காட்சியிலையும் பார்த்திருப்பீங்க. அதையும் செஞ்ச திமுக அதோட என் டேபிள்ல முதலமைச்சர் டேபிள், அறிவிச்ச சண்முகம் டேபிள் ஏறி டான்ஸ் ஆடுறான். இவரெல்லாம் எம்எல்ஏ ஆகி நாட்டை காப்பாற்ற முடியுமா? இவர்கள் ஆட்சி கொடுத்தா ஆட்சி உருப்படியா இருக்குமா? ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையில ஆட்சி கிடைச்சிட்டுது. அதுக்கு பிறகு வேணுமென திட்டமிட்டு சட்டை கிழிச்சிட்டு வெளியில் வரார் திரு ஸ்டாலின் அவர்களே. இப்பொழுது சட்டை கிழிச்சிட்டு தான் வெளியில் வரீங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணி அண்ணா திமுக பெரும்பான்மை இடங்களை வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற பொழுது சட்டையும் வேட்டி இல்லாத வெளியில் வர போறான். நடக்க போகுது. ஏன்னா ஒரு டென்ஷன் பேர் வெளியே ஒரு டென்ஷனான ஆளு, எதை தாய் எதற்கும் அஞ்சியது.
துணிச்சலோடு செயல்படக்கூடியவர்கள். மக்களுக்காக எங்க உயிரை நாங்கள் அர்ப்பணிப்போம். பதவி முக்கியம் இல்லை, மக்களுடைய சேவை தான் முக்கியம். மக்களுக்கு எந்தெந்த வகையிலே நன்மை கிடைக்குதோ அதையெல்லாம் எங்களுடைய ஆட்சியிலே செய்தோம். இன்று வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர் நிர்வாகிகள் தலை நிமிர்ந்து மக்களை சந்தித்து வாக்குகளை கேட்க முடியும். அதே வேளையில உங்களால தலை நிமிர்ந்து போய் வாக்கு கேட்க முடியுமா? அத்தனை ஊழல் நடந்திருக்கும் ஆட்சியில. இன்றைய தினம் திரு ஸ்டாலின் திமுக உறுப்பினர் சேர்த்துறார். அப்ப என்ன பண்றாரு? ஊடு ஊடா போய் கதவை தட்டி பிச்சை எடுக்கிற மாதிரி திமுக கட்சியில் உறுப்பினராக்கு, திமுக கட்சியில் உறுப்பினராக்கு. இப்படிப்பட்ட கேவலமான நிலைக்கு திமுக வந்துட்டது. மக்கள் செல்வாக்கு இழந்த காரணத்தினால மக்கள் உங்களை 2026 தம்பி 2026 மக்கள் உங்களை அனைத்து ஏப்பா சீக்கிரம் முறையா 2026 நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மகத்தான வெற்றி எங்களுக்கு தாருங்கள். உங்களுக்கு நல்ல ஆட்சியை தருவோம். கிராமப்புறத்தில் இருக்கின்ற 100 நாள் வேலை திட்டத்தை இன்றைக்கு 50 நாளா குறிச்சிட்டார். 150 நாளா ஏத்துன்னு சொல்லிட்டு 50 நாளா குறிச்ச ஸ்டாலினுக்கு சரியான பாடத்தை புகட்டுங்க. அது மட்டுமல்ல, மாசம் மாசம் சிலிண்டருக்கு 100 ரூபா விலையெல்லாம் கொடுப்போம். மாதம் மாதம் சிலிண்டருக்கு 100 ரூபா மானியம் கொடுக்குறாங்க. கொடுக்குறாங்களா? கல்வி கடன் ரத்துனாங்க, ரத்து பண்ணாங்களா? எதுவுமே செய்யல. அத்தனை பொய் வாக்குறுதி. அதற்கெல்லாம் முடிவு கட்டுகின்ற தேர்தல் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து இந்த மக்கள் ஆட்சிக்கு முன்னுரை, இந்த மக்கள் ஆட்சிக்கு முன்னுரை 2026 திமுக குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம். இன்றைக்கு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்னா ரெட்டலை சின்னத்துக்கு வாக்களிங்கள். கூட்டணி கட்சி வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் அவர்களுக்கு அந்த கட்சியுடைய சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு மக்களை காப்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. நன்றி, வணக்கம். Bye bye Stalin.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியெனவே நடந்தவன். ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல.
வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் EPS என்ற இரும்பு மனுஷன்தானே.
மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல.
வளர்ச்சிய கொடுத்தோமே சொரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் EPS என்ற இரும்பு மனுஷன் தானே.
மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே.
பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.